வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் டுடே நேயர்கள் லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது தனுஷோட இயக்கத்தில் வந்திருக்கிற ராயன். ஸோ ராயனுங்கிற ஒரு படம் வந்திருக்கு. ஸோ இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். படத்துடைய கதை, ஸோ dhanush வந்து சின்ன வயசுலேயே வந்து தாய் தந்தையர் இல்லாமல் இருக்கிற ரெண்டு தம்பிங்க தங்கச்சியோட வந்து ஒரு சில காரணங்களால் ஒரு ஊரை விட்டு வந்து இன்னொரு இடத்துல குடிபெயர்றாங்க. ஸோ குடிபெயரும்போது அங்கே அந்த தம்பிகளையும் தங்கைகளுக்காகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் வளர்த்து பெரிய லாகலாக்கி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் நடத்திட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உருப்படாத ஒரு கேரக்டர் ஒரு குடும்பத்தில் ஒன்று இருக்கும், அதுதான் சந்தீப் கிஷன். ஸோ சந்தீப் கிஷன் வந்து ஒரு உருப்படாத கேஸு, ஒயின் ஷாப்பில் தகராறு வந்து அடித்தடி பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய சம்பவங்களை பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் சந்தீப் கிஷன் வந்து. அதுக்கப்புறம் அவரால் என்னென்ன விஷயங்கள் நடந்தது, அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் தான் படத்துடைய கதையே, வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இது வந்து தம்பிகளுக்கும் அண்ணனுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் தான் இந்த கதைன்ற லெவலில் கொண்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டு வந்து ஒரு ஃபஸ்ட்டு பிளாக் நைட்டில் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் அம்மா அப்பா அம்மா எங்கே போனாங்கன்னே தெரியலன்னு சொல்லும்போது ஒரு சாமியார் பூசாரிக்கிட்ட வந்து அந்த பூசாரி வந்து அந்த பெண் குழந்தையை வந்து தங்கச்சியை வந்து கடத்தணும்னு நினைக்கும் போது பூசாரியை போட்டு தள்ளிட்டு அங்கேருந்து ஒரு வண்டி பிடிச்சி ஒரு ஏரியா வேறு ஒரு ஊருக்கு வராங்க. ஸோ தம்பியும் தம்பிகளும் தங்கையும் தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு வாழ்கிறவருக்கு வந்து selvaraghavan வந்து ஹெல்ப் பண்ணுறார். ஸோ ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அவர் வளர்ந்துறார். ஸோ வளர்ந்ததுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள், அதுக்கப்புறம் சந்தீப் கிஷன் ரொம்ப அடாவடி பார்ட்டியாக இருக்கிறார். அதுக்கப்புறம் காளிதாஸ், அவர் வந்து காளிதாஸ் ஜெயராம் வந்து கடைசி தம்பி. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் எலெக்ஷன் படிக்கிற ஒரு பிள்ளையாக காட்டிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் சந்தீப் கிஷனால் வந்து ஒரு பிரச்சனை வர, அந்த பிரச்சனைக்காக ஒரு பெரிய தாதா, ரெண்டு தாதா இருப்பாங்க, ஒன்று s. j. suryah, இன்னொன்று சரவணன், நம்ம சித்தப்பு சரவணன் தான், ஓகேங்களா. ஸோ சித்தப்பு சரவணன். ஸோ இது ஒரு காலகட்டத்தில் வந்து சித்தப்பு சரவணனை போட்டு தள்ளுற மாதிரியான விஷயங்கள் வரும்போது அண்ணனும் தம்பிகளும் சேர்ந்து சித்தப்புவை முடிக்கிறாங்க. அதான் இன்டர்வல் பேக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து யார் சித்தப்புவை போட்டது, s. j. suryah தான் போட்டிருப்பான்னு சொல்லி எல்லாம் கணிக்கும் போது என்னென்ன விஷயங்கள் நடந்தது, அதுக்கப்புறம் நடந்த குளறுபடிகள் தான் படத்துடைய செகண்ட் ஹாஃபுங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அந்த வாட்டர் பேக் பண்ண வாட்டர் பேக்கெட்டு மூஞ்சி அந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த டான்ஸ் கம்போசிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த பாட்டிலே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் கடத்தி அடுத்து தங்கச்சிக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு போனதுலாம் ரொம்ப சூப்பருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்காங்க. அதுவும் தங்கையாக நடிச்சவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்த ஒரு கேரக்டர் தான் தங்கச்சி கேரக்டர். அதுக்கப்புறம் வாட்டர் அந்த சந்தீப்க்கு ஜோடியாக நடித்த அந்த பொண்ணும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி பட் நல்லா குண்டு குண்டாக மழுக்கு மழுக்கு அந்த ஒரு என்ன சொல்கிற நாட்டுக்கட்டைங்கிற மாதிரி ஒரு குண்டான ஒரு பொண்ணு வந்து டான்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா யதார்த்தமாக இருந்தது. அதெல்லாமே ரொம்ப நல்லா பண்ணாலும் செகண்ட் ஹாஃபில் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல. கதையில் வந்து அருண் மாதேஸ்வரன் வந்துட்டாருன்னு சொல்லி அந்த கேப்டன் மில்லர்னு ஒரு மொக்க படத்தை எடுத்து அந்த இயக்குனர் உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னு தெரியல. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கொந்த கொதறி விட்டாங்க. இல்லை கொடுமை என்னென்னா, பாவம் s. j. suryahவுக்கு வந்து கடந்த எல்லா படமும் வந்து எல்லாருமே பாராட்டிட்டு இருந்தாங்க. என்ன நடிப்பு அசுரங்க, நடிப்பு அரக்கங்க, அப்படி இப்படின்லாம் வந்து எல்லாருமே வந்து பாராட்டின அந்த s. j. suryah வந்து மார்க்கெட்டை காலி பண்ணணுன்னே எடுத்த படம் மாதிரி இருக்குது. அவ்வளோ மொக்கையாக, ஐயோ பாவம் அந்த மனுஷனுக்கு வந்து ஒரு கேரக்டரைசேஷன் இல்லை, ஒன்றுமே இல்லை, செம மொக்கை. சித்தப்பு சரவணன் வில்லனாச்சும் பக்காவாக இருக்காருன்னா அவர் சும்மா வந்து இந்த நந்தா படத்தில் பார்த்து வந்துடுறீங்களா அதே டைப்பில் கொண்டு இதில் வந்து அந்த மொட்டை அடித்த மாதிரி ஒரு கெட்டப்பு தனுஷ்க்கு, அது பார்த்தீங்கன்னா அந்த நந்தா ஸ்டைல்லே இருக்குது, கேட்டால் ஸ்டைலுங்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து செம மொக்கை. இது வந்து அவருக்கு வந்து பல டேரக்டரோட ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒவ்வொரு டேரக்டர் பிடிச்ச விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு டோட்டலாக கொ கொலை பண்ணது தான் இந்த படத்துடைய மொக்கத்தனமே. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, நந்த் அந்த நந்தாவில் வந்து எப்படி வந்து சூர்யாவோட கெட்டப் இருக்கோ அதே டைப்பில் கொண்டு வந்து அதில் வந்து சூர்யா எப்படி அதிகமாக பேச மாட்டார், இப்படி இப்படி பார்ப்பார், அதே மாதிரி தான் வந்து தனுஷோட கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பாங்க. அவருக்கு நல்லா இருந்தது, இவருக்கு நல்லாவே இல்லைங்க. அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். இதில் வந்து இதுக்கு மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரத்த கலரி, எதுக்காக வெட்டுறான் ஏன் வெட்டுறான் ஒன்றுமே புரியாது. கட்சியில் பார்த்தா அண்ணனும் திடீர்னு ஒரு ஷாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை கொல்றதுக்காக தம்பிகளை வந்து நிற்பாங்க, சுருக்கு சுருக்கும் சொருவிடுவாங்க. டேய் எதுக்குடா சொருவினி, அது வலுவான காரணமே கிடையாது. I think Arun Matheswaran வந்து ஸ்கிரிப்டுக்குள்ளே நுழைஞ்சு அண்ணே கத்தியால் வெட்டுங்க நான் படம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி ஃபுல்லாக பிளட்டுங்க படம் ஃபுல்லாகவே. இதுக்கு வந்து dhanush இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பெரிய கசாப்பு கடை வச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது படத்தோடைய செகண்ட் ஹாஃப். இதுக்கு ஏன் சன் டிவி ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. கலாநிதி மாறன் கதை கேட்கும்போது என்ன நினச்சான் சரி ஒன்றுமே பேசலைன்னு சொன்னார். இதுதான் அர்த்தமானு தெரியல ரொம்பங்க. அதாவது இதெல்லாம் டிவிலெல்லாம் பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த தங்கச்சி கேரக்டர் அதை பார்த்தா ஏதோ ரேப் பண்ணேன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து சரியான ஒரு விளக்கம் கிழக்கம் எதுவுமே இருக்காது. செகண்ட் ஹாஃப் வந்து நீங்கள் கிளைமேக்ஸ் பார்த்தா செம்ம ஜவ்வு ஜவ்வோ ஜவ்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவ்வளோ ஜவ்வான ஒரு மேட்ரு. பாப்பாண்டின்னு ஒரு அற்புதமான ஒரு காதல் படம், முதுமையில் காதல் அப்படிங்கிற ஒரு கவிதை மாதிரி இருந்த ஒரு படத்தை எடுத்த தனுஷா இந்த மாதிரி ஒரு அசுர மொக்க, என்ன சொல்றீங்க அவர் பாடியிலே சொல்ல அசுர மொக்கையான ஒரு படம். இது வந்து அசுரன் படத்தோடைய ஒரு வருஷன் தான். அசுரன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு வில்லேஜ் பேக்ராஃப்டில் ஒருத்தன் வந்து கொலைப்பழி கொலைப்பழியிலேருந்து ஓடி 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 ஒளிகிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இது வந்து ஸ்லம்மில் நடந்தால் எப்படி இருக்கும், ஒரு சென்னை லோக்கல் ஸ்லம்மில் நடந்தால் அசுரன் படம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எடுக்கணும்னு பார்த்து நம்மளையெல்லாம் கொலை பண்ணிட்டார். ஸோ படம் அசுர மொக்கை, அசுர மொக்கைன்னு தான் சொல்லணும். அவ்வளோ தூரத்துக்கான மொக்கையான படம். செகண்ட் ஹாஃப்லாம் வந்து உட்காரவே முடியாது. சந்தீப் கிஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ச சந்தீப் கிஷனோட ஆக்டிங்கு, அந்த டான்ஸ் மூமெண்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு சாங் இதெல்லாமே சூப்பராக இருக்கும். செகண்ட் ஹாஃபில் வந்து என்ன தான் இவங்க வந்து இது பண்ணால், ஏன்னா வில்லன் யாருமே வந்து கிளாரிட்டியே இல்லாத ஒரு வில்லன், சுத்தமாக எவனுமே எடுபடலை. s. j. suryah எடுபடலை, யார் எது டேய் எதுக்குடா குத்துறீங்க, ஏன்டா அடிக்கிறீங்க. ஒரு ஃபைட்டு ஒரு ஃபைட் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபைட் ஒன்று இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மற்றபடி வந்து படம் வந்து நீங்கள் பார்க்கும்போது என்னடா படம் எடுத்து தொலைச்சிருக்கீங்கன்னு சொல்லி தலையில் அடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த படம். ஸோ இதில் வந்து dhanush தோத்துட்டாருன்னு தான் சொன்னோம். ஏன் சார் பாப்பாண்டி மாதிரி ஒரு அருமையான ஸ்கிரிப்ட் பண்ண dhanushக்கு ஏன் இது வேண்டாத வேலை? இனிமேல் நீங்கள் அருண் மாதேஸ்வரனோட சேராம இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை போய் லூசு பையன் எடுக்கிற படம் மாதிரியே இந்த படத்தையும் எடுத்து வச்சிருக்கிறார் dhanushங்கிறது தான் உண்மையான விஷயம். ரொம்ப மொக்கையான படம், போய் பாருங்கள். பார்த்தோன்னே நான் சொன்னது அத்தனையும் உங்களுக்கு ஞாபகம் வரும். கா காளிதாஸ் ஜெயராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பயங்கரமாக இன்னும் கேரக்டர் பில்டப் பண்ணுவான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் கடைசியில் வந்து சொதக்குன்னு அண்ணனை நீ தானடா குத்துனே அப்படின்னு சொல்லிட்டு சதக்குன்னு தகச்சி எடுத்து குத்தோம். இதெல்லாம் பார்க்கும்போது யாருக்கும் ஆக்ரோஷமே வரல, நமக்கெல்லாம் சிரிப்பு வந்துடுது. ஸோ அது ஒரு காமெடி படமாக ஒரு இந்த மிக்கி டாமி அண்ட் ஜெரி இந்த மாதிரி எல்லாம் தோரத்துக்கு தெரியுங்களா, அந்த மாதிரி லெவலுக்கு கொண்டு வந்து கத்தி தானடா எடுத்துகிட்டு வரீங்களாடா, வாங்க வாங்க குத்த போகிறீங்கடா, குத்துங்கடா குத்துங்கடாங்கிற மாதிரி அவ்வளோ மொக்கையடிச்சு படத்தை வந்து ஐயோ. அதுக்கப்புறம் prakash raj கேரக்டர் ஒன்று இருக்குது, செம காமெடியான கேரக்டரு. அது கிளைமேக்ஸில் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து செம சூப்பர். அதெல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது தான் தெரியும். இது மாதிரி வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கான உதாரணமான படம் தான் இந்த படம். வேறு ஒன்றும் இல்லை. ராயன் வந்து ஒன்றும் ஒரு ரொம்ப அசுர மொக்கன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். ஃபிலிம் டுடே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.